பண்ருட்டியில் அரசு கூடுதல் பேருந்தை கொடியசைத்து துவக்கி வைத்து பேருந்தை ஓட்டி அசத்தினார் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன். தமிழகம் முழுவதும் போக்குவரத்து துறை சார்பில் புதிய பேருந்துகள் துவக்க விழா நடைபெற்று வரும் நிலையில் அதன் ஒரு பகுதியாக கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பேருந்து நிலையத்திலிருந்த கண்ணரக்கோட்டை, வாணியம்பாளையம், கோலியனூர் வழியாக விழுப்புரம் வரை செல்லக்கூடிய மகளிர் கட்டணமில்லா புதிய கூடுதல் பேருந்து பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் துவக்கி வைத்து பேருந்தை ஓட்டி அசத்தினார். மேலும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் நலன் கருதி பண்ருட்டியிலிருந்து கூடுதலாக அரசு பஸ்களை இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி மக்கள் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை விடுத்த நிலையில் அதன் பேரில் கூடுதலாக அரசு பஸ்கள் இயக்க நடவடிக்கை எடுத்த நிலையில் பண்ருட்டியில் பண்ருட்டியில் இருந்து விழுப்புரம் வரை செல்லக்கூடிய பேருந்து பொதுமக்கள் சிரமமின்றி சென்று வர பேருந்து சேவையை கொடியசைத்து துவக்கி வைத்த நிலையில் பேருந்தை ஓட்டி அசத்தினார்.